அதைவிட என் இனத்தின் விடுதலை மேலானது என்கிற எனது தேசிய தலைவன், தமிழர்களின் அரசார்ந்த இந்த நூற்றாண்டின் ஒப்பற்ற வீரன் எனது மேதகுவே பிரபாகரனை வணங்கி, நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று என்ற உன்னத கொள்கையோடு தமிழகத்தின் 40 பாராளுமன்ற தொகுதிகளில் எல்லா கட்சிகளும் 10க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சிகளோடு களங்காண்கும் போது தனியாக மக்களை மட்டுமே நம்பி இந்த மக்களுக்காகவே உண்மையாக நேர்மையாக இந்த தமிழகத்தில் தனிச்சு நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், வேற எவனுக்கும் கிடையாது. அந்த தெல்லும் திராணியும் எந்த திராவிட கட்சிக்கு தேசிய கட்சிக்கு எவனும் கிடையாது. நமது ராமநாதபுரம் பாராளுமன்ற இந்த தேர்தல், என் அன்பான மக்களை, இந்த நாம் சந்திக்கிற இந்த தேர்தல் 18வது பாராளுமன்ற தேர்தல். இதுவரை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் நின்று வென்று என் மக்களின் வாக்குகளை வாங்கி இதுவரை இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் நமது ராமநாதபுரம் மாவட்டத்தின் நிறைகளை, குறைகளை, மக்களின் பிரச்சனைகளை இதுவரைக்கும் எவனும் பேசல கிடையாது. ஆனால் முதல் முறையாக இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையாக நேர்மையாக நீர்வளம், நிலவளம், மலைவளம் எண்ணற்ற வளங்களை தமிழரின் நிலத்தில் பாதுகாக்க, தமிழரின் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க அண்ணன் செந்தமிழன் சீமானை அன்பு தந்தை சந்திரபிரபா MBBS MP ஒரு மருத்துவ கல்லூரி பேராசிரியர் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் 4 கட்சிகளுக்கு தான் போட்டி. அதில் 3 கட்சிகளுக்கு முதலேறியாக இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டி. அதை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஐயா அதிமுக பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறாரே, தமிழகத்தில் முதல்வராக இருந்தபோது இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற நீர்வள பிரச்சனைகள், ONGC பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை கண்டும் காணாதமாக இருந்துவிட்டு கொள்ளையடித்து விட்டு தன் சமூகத்தை இந்த மனிதர்கள் சாதியாக பிரித்து விட்டு இன்னைக்கு இந்த ராமநாதபுரம் மக்களுக்காக அவர் வந்து நிற்கிறாரு. எதுக்காக? தேர்தலில் போட்டியிட்டு இந்த ராமநாதபுரம் மக்களை நிறைகளை குறைகளை இந்திய பாராளுமன்றத்தில் பேசுறதுக்காகவா? கிடையாது. அதிமுக என்கிற கட்சியை தன் கைவிட்டு போன போது அந்த கட்சியை மீட்டெடுக்கிறதுக்காக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அவர் நிற்கிறார். அண்ணன் நவாஸ் கனி இருக்காரு பாருங்க, எங்கள் தாத்தை காய்தை மில்லத்திற்கு தொடங்கின இந்த ஒப்பற்ற கட்சி இந்த தமிழகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கணும்னு அவர் நிற்கிறார். அதிமுக இழந்ததை இந்த OPS எடுத்துவிடக்கூடாது, அதிமுகவுக்கு உரிமை கோரக்கூடாது, அதுக்காக அதிமுக நிற்கிறது. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எங்கள் அக்கா சந்திரபிரபா ஜெயபால் MBBS MP நின்று வென்று மக்களுக்காக ராமநாதபுரத்தில் வென்று இந்த பாராளுமன்றத்தில் உங்களுக்காக உங்கள் பிரச்சனைகளை, உங்கள் நிறைகளை, உங்கள் குறைகளை இந்திய பாராளுமன்றத்துக்கு பேசுறதுக்காக அவர் மட்டும்தான் நிற்கிறார், வேற யாரும் கிடையாது. நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். எல்லாம் அவன் நிற்கிறது மக்களுக்காக அல்ல, தன் கட்சிக்காக, மதத்துக்காக, சாதிக்காக. ஆனால் நாங்கள் மட்டும் இந்த தமிழர் பெருநிலத்தின் அரசியல் அதிகாரத்துக்காக நிற்கிறோம். நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். நீங்க மற்ற கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? எல்லாரும் இலவசமாக ஆடு மாடு கோழி குண்டா தொலைக்காட்சி கொடுத்த போது எனது அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அடிப்படை கல்வியில் இருந்து ஆராய்ச்சிகள் வரை கல்வி இலவசம் என்று சொல்கிற ஒரே கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி. வயதான என் பெற்றோர்களுக்கு உலகத்தில் முதல் தரமான உயர்தரமான மருத்துவத்தை நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இலவசம் சொல்லு. வேற எதுக்கு இலவசம் கிடையாது. படித்தவருக்கும் படிக்காதவருக்கும் அரசு வேலை, ஆடு மாடு மேய்த்தல் அரசு பணி, விவசாயம் அரசு பணி. எவனாவது ஒரு கட்சிக்கு இந்த மாதிரி உண்மையாக நேர்மையா ஏதாவது மக்கள் சார்ந்த கொள்கையான ஏதாவது இந்த மாதிரி உயர்தரமான உயர்ந்த சிந்தனை ஏதாவது ஒரு கட்சிக்கு இருக்காடா? மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்துட்டு இன்னைக்கு இருக்கிற நவாஸ்கனி போன முறை இந்த ராமநாதபுரத்தில் மக்களின் வாக்குகளை வாங்கி நின்று வென்று அன்று இருந்த அவரோட சொத்து மதிப்பு 38 கோடி. இந்த 5 ஆண்டுகளில் அவரின் சொத்து மதிப்பு 102 கோடி. யாருக்கான தெரியுமா? ஓபிஎஸ் என்ன செய்வாரு? உனக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்து அவரோட இந்திய பாராளுமன்றத்தின் உறுப்பினராக போய் அவர் நின்று இந்த அதிமுகவை மீட்க அவர் செலவழிக்க போற தொகை 200 கோடி. யாரு அப்பா மட்டும் காசுடா? யாரோட அப்பா மட்டும் காசு? 200 கோடி கொடுத்த உனக்கு அவர் ஜெயிச்சுட்டு உன் உண்மைகளை, குறைகளை, என் மக்களின் பிரச்சனைகளை, மீனவர் பிரச்சனைகளை, என் விவசாயிகளின் பிரச்சனைகளை இந்திய பாராளுமன்றத்தில் பேசுவாரா? 200 ரூபாய் செலவழிச்சிட்டு 200 கோடி செலவழிச்சிட்டு 2000 கோடி கொள்ளையடிப்பார். வேற எதுக்கும் செய்ய மாட்டார். இந்த உலகத்தில் உயர்தரமான உன்னதமான கொள்கையோடு இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. எந்த ஒரு கட்சியும் மக்களிடத்தில் வாக்கு கேட்டு வரல. என்ன செய்யலாம்? அவன்கிட்ட பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு. எல்லா மக்களையும் ஆடு மாடு போல ஒரு இடத்தில் பணத்தை கொடுத்து கூடி என்ன செய்யலாம்? ஊருக்கு 10 புரோக்கர் வச்சிருக்க, அரசியல் புரோக்கர், களவாணி பயல ஊருக்கு 10 களவாணி பயல இருந்து மக்களை எல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல நின்று வாக்கு சேகரிச்சு அவன் வென்றுட்டு போயிடான். இந்த ஊருக்கு இருக்கிற 10 களவாணி பயல்களுக்கு நாங்க ஒண்ணு சொல்றோம். திமுக அதிமுக மாதிரி சும்மா கலைஞரோட பார்த்து சினிமாவை பார்த்து வந்தவல்ல நாங்க. உலகத்தில் ஒப்பற்ற படை கட்டி 16 நாடுகளை எதிர்த்த சண்டையிட்ட பிரபாகரன் பிள்ளைகள் நாங்க. ஒழுங்கா இருந்துக்கணும். என் மக்களுக்கும் உண்மையாக நேர்மையாக என் மக்களின் இனத்துக்காக நீங்க எதிரியா நின்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளை கண்டிப்பாக உங்களோடு மோதுவோம். உயர்ந்த சிந்தனையோடு நிக்கிறோம். சத்திரக்குடி மக்களே, என் அன்பான விவசாய குடி பெற்றோர்களே, ஒன்றை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த ஓபிஎஸ் உங்களுக்கு தெரியும், படித்த தம்பி தங்கைகளுக்கு எனக்கே தெரியாது. எங்களது கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் நேற்று தம்பி வினோத் அழகா பதிவு பண்ண முதல்வர் இன்னைக்கு வேலை இல்லாமல் மத்திய அரசு தமிழகத்தின் பணிகளில் மத்திய அரசின் பணிகளில் வேலை இல்லாமல் போனதுக்கு என் தம்பி தங்கைகளுக்கு முதல் ஆளாக நின்று இங்கே அந்த இடத்தை தூக்கி கொடுத்தது இந்த ஓபிஎஸ். என் தம்பி நேற்று பதிவு பண்ண நவாஸ்கனி என்ன செஞ்சிருக்காரு? இந்த 5 ஆண்டுகள்ல 35,000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு, மாணவர்களுக்கு நாங்கள் கல்வி கடன் வழங்கிடுவோம். கல்வியை நாங்க என்ன சொல்றோம்? நீ கல்வி கடன் கொடுக்காத, கல்வி நாம் தமிழர் கட்சி வந்துட்டால் எல்லா கல்வியும் இலவசமாக நாங்க தர்றோம் சொல்றோம். யாருக்கு நீங்க வாக்களிக்க நீ முடிவு பண்ணிக்க. நாங்க நின்று வென்றால் அன்பான மக்களே, ராமநாதபுரத்தில் இருக்கிற 600க்கும் மேற்பட்ட கண்மாய்களை, ஊரணிகளை, உங்களுக்கு ஒரு பழமொழி தெரியும். RS மங்கலம் கண்மாய் இருக்கு. ஆசியாவிலேயே நாரை பறக்க முடியாத 48 மலை கொண்ட கண்மாய் ஒன்று இருக்குது. உலகத்தின் எந்த மூலையிலையும் அவ்வளவு பெரிய கண்மாய் கிடையாது. இத்தனை ஆண்டுகளாக இந்த திராவிட தேசிய கட்சிகள் பல்வேறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வென்று வென்று அந்த கம்மாய் எவனாலும் ஒருத்தன் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக தூர்வாரி என் நிலத்துக்கு என் மக்களுக்கு ஏதாவது பயன்படுத்துறதுக்கு எவனாலும் கொடுத்தாரா? அவனுக்கு எதுக்கு நீ ஓட்டு போடுற? களவாணி பயல்களுக்கு மனசெல்லாம் வேதனையா இருக்கு. இத்தனை ஆண்டுகளாச்சு இந்த மண்ணில் தமிழருக்கு என்ற அதிகாரம் கிடையாது. அதை மீட்டெடுக்கிறதுக்காகத்தான் அண்ணன் செந்தமிழர் சீமான் உன்னதமான ஒரு கல்வியாளரை, ஒரு மருத்துவரை, மருத்துவ கல்லூரி பேராசிரியை நாங்க இந்த மண்ணில் நிப்பாட்டி இருக்கோம். வேற எவனும் கிடையாது. இந்த ராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் போட்டியிடுகிற ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நவாஸ்கனி, அண்ணன் ஓபிஎஸ், அதிமுக வேட்பாளர் ஜெயபாண்டியன், எல்லாரும் 4 பேரு என் அக்காவோடு நின்று நீங்கள் இந்த நின்று வென்று என் மக்களுக்காக பாராளுமன்றத்துக்கு போனால் நீங்கள் என் மக்களின் குறைகளை எவ்வாறு தீர்க்க விவாதிக்க முடியுமாடா? சொல்லுவாப்பா, முடியவே முடியாது. என் அன்பான மக்கள், அதிகாரத்தை இத்தனை ஆண்டுகளாக அடுத்தவர் கையில் விட்டு விட்டோம். தெலுங்கர் ஆண்டுட்டான், ஆரியர் ஆண்டுட்டான். முதல் முறையாக இந்த மண்ணில் 15 வருஷத்துக்கு மேலாக என் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க நாங்க நிக்கிறோம். தமிழகத்தில் எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு அதிமுக ஆண்ட போதும் எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருந்துச்சு. இன்னைக்கு திமுக ஆளும்போது எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் இருக்கு. மக்களின் நிறைகளை குறைகளை எவனும் போராடி பெற்று தரல. கதிராமங்கலத்தில் பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி போராடும். டெல்டா மாவட்டங்களில் பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி போராடணும். மீனவர் பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி போராடணும். ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி போராடணும். எரிவாயு பிரச்சனையா நாம் தமிழர் கட்சி போராடணும். ஆனால் என் மக்களுக்காக போராடி போராடி என்றாவது ஒரு நாள் இந்த அதிகாரத்தை மீட்டு என் மக்களுக்கு எங்கள் தாத்தா காமராஜர் போல மிகச்சிறந்த ஆட்சியை கொடுப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதை புரிந்து கொண்டு இத்தனை ஆண்டுகளாக நம்ம ஏமாற்றி விட்டு வாக்குகளை வாங்கி இந்த போன பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்களோட வாக்கெல்லாம் வீணா போச்சு. இந்த முதல் முறையாக உங்கள் நேர்மையான வாக்குகளை வரிசை 4வது பட்டங்கள்ல இருக்கு. இந்த மைக் சின்னம் அண்ணன் செந்தமிழன் சீமானின் சின்னம். இது உலகத்திலே ஒரு ஒப்பற்ற சின்னம். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி சின்னம். நாம் தமிழர்.